வணக்கம். இன்னைக்கு நாம ஸ்ரீ பகவத் மிஷனோட தத்துவ பார்வையில இருந்து ஒரு விஷயத்த ஆழமா பார்க்க போறோம். அது என்னன்னா, நம்ம மனசோட உண்மையான இயல்பு. அதாவது எந்த ஒரு பெரிய முயற்சியும் இல்லாம ஒரு அமைதியான ரிலாக்ஸ்டான நிலைக்கு எப்படி வர்றது, இத பத்தி தான் இந்த முழு அலசலும். இந்த கேள்வியா ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க. நம்ம மனசோட ஆக்சலரேட்டர் எப்பவுமே மிதிச்ச மாதிரியே இருக்கா? நம்ம எல்லாருக்குமே இந்த அனுபவம் இருக்கும் இல்லையா? பயங்கர டென்ஷனா இல்ல ரொம்ப பதற்றமா இருக்கும்போது யாராவது வந்து ஏன் டென்ஷன் ஆகுற, கொஞ்சம் அமைதியா இரு அப்படின்னு சொன்னா நமக்கு இன்னும் கோபம் தான் வரும். அது எப்படி முடியும்? நினைச்ச உடனே அமைதியா இருக்க முடியுமா என்ன? ஏன் நம்மளால அப்படி இருக்க முடியல? அதுக்கு பதில் தெரிஞ்சுக்கணும்னா முதல்ல நம்ம உடம்புக்குள்ள இருக்கிற ஒரு சிஸ்டத்தை பத்தி புரிஞ்சுக்கணும். நம்மளோட நரம்பு மண்டலம். ரொம்ப சிம்பிளா சொல்லணும்னா அதுக்கு ரெண்டு முக்கியமான பாகம் இருக்கு. ஒன்னு நம்ம உடம்போட ஆக்சிலரேட்டர், இன்னொன்னு அதோட பிரேக். இந்த ஆக்சிலரேட்டர் இருக்கு இல்லையா, அதோட பேரு தான் சிம்பத்தட்டிக் நரம்பு மண்டலம், ஷார்ட்டா எஸ்என்எஸ்னு சொல்லுவாங்க. இப்போ நீங்க திடீர்னு ஒரு சவாலையோ இல்ல ஒரு ஆபத்தையோ பாக்குறீங்கன்னு வைங்க, உடனே இதுதான் ஆன் ஆகும். உங்க ஹார்ட் பீட்டை அதிகமாக்கி உங்களை முழுசா அலர்ட்டா ஆக்ஷனுக்கு தயாரா வைக்கும். இது ஒரு ஃபைட் ஆர் ஃபிளைட் மோடு மாதிரி. சரி, ஆக்சலரேட்டர் பார்த்தாச்சு. அப்போ பிரேக், அதுதான் பாராசிம்பத்தட்டிக் நரம்பு மண்டலம், அதாவது பிஎஸ்என்எஸ். அந்த ஆபத்தான சூழலெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் உடம்பையும் மனசையும் கூல் டவுன் பண்ணி நார்மல் நிலைக்கு கொண்டு வர்றது தான் இதோட வேலை. ஒரு ரெஸ்ட் அண்ட் டைஜஸ்ட் சிஸ்டம்னு சொல்லலாம். அப்போ பிரச்சனை எங்க தான் வருது? யோசிச்சு பாருங்க. ஒரு கார்ல ஆக்சிலரேட்டரையும் பிரேக்கையும் மாத்தி மாத்தி சரியா பயன்படுத்தினாதான் வண்டி நல்லா ஓடும். ஆனா நம்ம வாழ்க்கையில என்ன ஆகுதுன்னா, இந்த ரெண்டு சிஸ்டத்துக்கும் நடுவுல இருக்கிற பேலன்ஸ் போயிடுது. நம்மளோட ஆக்சிலரேட்டர் மட்டும் எப்பவுமே ஆன்லயே இருக்கு, பிரேக் போடவே சமயம் கிடைக்கிறது இல்ல. இதனால தான் நாம ஒரு தீராத பதட்டத்திலையும் மன அழுத்தத்திலையும் மாட்டிக்கிறோம். ஓகே, இந்த சயின்ஸை இப்போதைக்கு இங்க வைப்போம். இப்போ நம்மளோட மூல ஆதாரம் சொல்ற ஒரு ஆழமான தத்துவத்துக்குள்ள போலாம். இது அறிவியலை ஆன்மீகத்தோட இணைக்கிற ஒரு பாலம் மாதிரி. நம்ம மனசு உண்மையில எப்படி வேலை செய்யுதுன்னு இது விளக்கம். நம்ம மூல ஆதாரம் மனசோட இந்த ஆக்டிவான பரபரப்பான நிலைய மனோலயம்னு சொல்லுது. லயம்னா தோற்றம், அதாவது உருவாகுது. ஒரு எண்ணமோ ஒரு உணர்ச்சியோ நம்ம மனசுல முதன் முதலா தோன்றுது இல்லையா, அந்த பாயிண்ட் தான் மனோலயம். அப்போ இதுக்கு ஆப்போசிட் என்ன? அதுதான் மனோலய நாசம். நாசம்னா அழிஞ்சு போறது, இல்லாட்டி கரைஞ்சு போறது. அதாவது அந்த தோன்றின அதே எண்ணமும் உணர்ச்சியும் நம்ம எந்த முயற்சியும் பண்ணாம அதுவா இயல்பாவே மறைஞ்சு போறதுதான் மனோலய நாசம். இப்போ பாருங்க, எவ்வளவு அழகா ரெண்டையும் கனெக்ட் பண்ண முடியுதுன்னு. மனோலயம், அதாவது எண்ணம் தோன்றுவது, நம்மளோட ஆக்சலரேட்டர் எஸ்என்எஸ் மாதிரி. அது ஒரு செயற்கையான நிலை, அதுக்கு முயற்சி தேவை. ஆனா மனோலய நாசம், அதாவது எண்ணம் கரைவது, நம்மளோட பிரேக் பிஎஸ்என்எஸ் மாதிரி. அதுதான் இயல்பான நிலை, அதுக்கு எந்த முயற்சியுமே தேவையில்லை, அது எஃபர்ட்லெஸ். சரி, இது எல்லாத்தையும் இன்னும் சிம்பிளா ஒரே ஒரு உதாரணத்துல புரிஞ்சுக்க முடியுமா? முடியும். அதுக்கே நம்ம மூல ஆதாரம் சொல்ற ஒரு அற்புதமான உருவகத்தை பார்ப்போம். இதுதான் இந்த முழு விஷயத்தோட மைய கருத்தே.
கொஞ்ச நேரத்துக்கு உங்க மனச எந்த ஒரு சலனமும் இல்லாத அமைதியான ஒரு ஏரியோட மேற்பரப்பு மாதிரி கற்பனை பண்ணிக்கோங்க. அவ்ளோ தெளிவா அமைதியா இருக்கு.
இப்போ திடீர்னு உங்களுக்கு கோபமோ பயமோ இல்ல வேற ஏதாவது ஒரு உணர்ச்சியோ வருதுன்னா, அது எதுக்கு சமம்னா, அந்த அமைதியான தண்ணியில உங்க விரலால லேசா ஒரு கோடு கிழிக்கிற மாதிரி.
அந்த கோடு தெரியும், ஆனா கொஞ்ச நேரம்தான். ஏன்னா தண்ணியோட இயல்பு என்ன? அது தானா அந்த கோட்டை அழிச்சிட்டு பழையபடி சமநிலைக்கு வந்துடும். அதுக்கு நாம எதுவும் செய்ய தேவையில்லை.
இங்கதான் நாம எல்லாரும் தப்பு பண்றோம். அந்த கோடு, அதாவது அந்த உணர்ச்சி வந்த உடனே நாம அதை வேக வேகமா கைய வச்சு அழிக்க முயற்சி பண்றோம். அப்படி பண்ணா என்ன ஆகும்? அந்த கோடு அழியாது. அதுக்கு பதிலா தண்ணி இன்னும் கலங்கி நிறைய அலைகள் தான் உருவாகும். புரியுதா? நம்ம முயற்சி தான் பிரச்சனைய பெருசாக்குது. இந்த தண்ணியில எழுதுற உருவகம் மட்டும் நமக்கு சரியா புரிஞ்சிடுச்சுன்னா போதும், நம்ம உணர்ச்சிகளை நம்ம பார்க்கற விதமே தலைகீழா மாறிடும். இது ஒரு பெரிய மனமாற்றத்துக்கான திறவுகோல்.
பொதுவா நாம எப்படி நினைக்கிறோம்? கோவம், பயம் இதெல்லாம் வெளியில இருந்து நம்மள தாக்குற எதிரிங்க மாதிரி நினைக்கிறோம். அதனால அதோட சண்டை போடுறோம். ஆனா இந்த பார்வை என்ன சொல்லுது? உணர்ச்சிகள் நமக்குள்ள இருந்து தான் வருது. அது எதிரிங்க இல்ல, வந்துட்டு போற விருந்தாளிங்க மாதிரி, தண்ணில கோடு மாதிரி அதுவா தோன்றி அதுவாவே போயிடும். நாம சண்டை போட தேவையில்ல.
அப்போ இதிலிருந்து நாம எடுத்துக்க வேண்டிய முக்கியமான பாடம் என்ன? நாம அந்த பிரேக் சிஸ்டத்தை, அதாவது மனோலய நாசத்தை நாமளா முயற்சி செஞ்சு கொண்டு வர முடியாது. அது நாம செய்ய வேண்டிய ஒரு வேலையே கிடையாது. நம்மளோட ஆக்சிலரேட்டர்ல இருந்து கால் எடுத்தாலே போதும். அதாவது முயற்சி பண்றதை நிறுத்தினாலே போதும், பிரேக் தானா வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். ஏன்னா அதுதான் மனசோட டீஃபால்ட் ஸ்டேட், அதோட இயல்பு நிலை. இந்த சிரமமற்ற நிலை, அதாவது எஃபர்ட்லெஸ்ஸா இருக்கிற கலைய இன்னும் நல்லா புரிஞ்சுக்க ஒரு சின்ன ஜென் கதைய பார்த்துட்டு இந்த அலசலை முடிக்கலாம்.
ஒரு ஜென் குரு தன்னோட மாணவன் கிட்ட ஒரு டாஸ்க் கொடுக்கறாரு. அடுத்த முப்பது நிமிஷத்துக்கு நீ ரொம்ப கஷ்டப்பட்டு முயற்சி செஞ்சு மூச்சு விடணும். இருபது செகண்ட் உள்ள இழு, இருபது செகண்ட் அடக்கி வை, இருபது செகண்ட் வெளியே விடுன்னு சொல்றாரு. அந்த மாணவனும் கஷ்டப்பட்டு செய்யறான். முப்பது நிமிஷம் கழிச்சு அவன் முழுசா சோர்ந்து போயிடுறான். ஆனா அடுத்த ஒரு மணி நேரத்துக்கு குரு அவனை சும்மா இருக்க சொல்றாரு. அப்ப அவன் கவனிக்கிறான், அவனோட மூச்சு எந்த முயற்சியும் இல்லாம ரொம்ப இயல்பா அழகா போயிட்டு வந்துட்டு இருக்கு. அவனோட சோர்வும் போயிடுச்சு.
அப்போ அந்த குரு சொல்றாரு, பாத்தியா, உன் மூச்சு நீ எதுவும் செய்யாமலேயே எவ்ளோ சரியா இயங்குது. அதே மாதிரி தான் உன் மனசும். நீ அதை கட்டுப்படுத்த முயற்சி பண்ணாம அதோட இயல்புல விட்டா அது ரொம்ப சரியா அமைதியா இயங்கும். இதுதான் ஜென். பாருங்க, எவ்ளோ எளிமையான ஆனா ஆழமான ஒரு உண்மை. இப்போ நம்ம ஆரம்பிச்ச இடத்துக்கே வருவோம். இந்த முழு பேச்சும் நம்மள ஒரு முக்கியமான கேள்வி கிட்ட கொண்டு வந்து நிறுத்துது. ஒருவேளை நம்மளோட இலக்கு மனசுங்கிற அந்த தண்ணியை கட்டுப்படுத்துறது இல்லையோ, அதுக்கு பதிலா அது தானாவே அமைதியாகிற வரைக்கும் சும்மா அனுமதிக்கிறது மட்டும்தான் நம்ம வேலையோ? யோசிச்சு பாருங்க.